வாழ்க்கைக்காக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஏற்பாடு செய்திருக்கிறான். இன்று நாம் உலகத்தில் நாம் பார்க்கிறோம், உலகத்தினுடைய அதிசயங்கள் ஏழு அதிசயங்களை பார்க்கிறோம். அதுவல்லாமல் மற்ற படைப்புகளை பார்க்கிறோம். கடலுக்கு மேலாக மிதங்கக்கூடிய அந்த கப்பலை, படகுகளை பார்க்கிறோம். வானத்திலே பறக்கக்கூடிய விமானங்களை பார்க்கிறோம். இதுவல்லாமல் பல படைப்புகளை அல்லாஹு தாலா மனிதனுடைய ஆற்றலின் மூலமாக, அவன் கொடுத்த மனிதனுக்கு அவன் கொடுத்த ஆற்றலின் மூலமாக பல படைப்புகளை இந்த உலகத்தில் மனிதனுக்காக அல்லாஹு தாலா படைத்து கொடுத்திருக்கிறான். அப்படி இந்த உலகத்தில் மனிதன் மூலமாக படைக்கப்பட்ட படைப்புகள், செய்யப்பட்ட பொருட்கள், கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் வெறுமன அந்த படைப்புகள் எல்லாம், அவர்கள் தயாரித்த அந்த விஷயங்கள் எல்லாம் மனிதன் தன்னுடைய ஆற்றனால் ஆற்றினால் மட்டும் படைத்து விட்டான். இந்த மனிதர் படைத்தார், இவன் செய்தார், இவர் செய்தார் என்று பார்ப்பது மட்டுமல்லாமல், ஒரு பொருள் இந்த உலகத்தில் படைக்கப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது என்றால் அதற்கான மூல காரணங்கள், அதற்கான உழைப்புகள், அந்த பொருள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னால் எத்தனை மனிதர்களுடைய உழைப்பு இருக்கிறது, எத்தனை எத்தனை மனிதருடைய உழைப்பு இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். சொல்லுவாங்கல்ல, நீரின்றி அமையாத உலகு என்பது போல் உழைப்பின்றி அமையாது உயர்வு. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைய வேண்டும், உயர்ந்த வாழ்க்கையை, மக்கள் போற்றப்படக்கூடிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அவனிடத்தில் வெகு தூர உழைப்பு இருக்க வேண்டும், நீண்ட நெடிய உழைப்புகள் இருக்க வேண்டும். உழைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் வாழ முடியும். ஒரு மனிதன் வெறுமன அல்லாஹுக்கு இபாதத்தோடு இருக்கிறார், எந்த ஒரு உழைப்பும் இல்லை, துனியாவினுடைய தேவைக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக எந்த ஒரு உழைப்பும் ஏற்பாடும் இல்லாமல் அவர் அல்லாஹ் அல்லாஹ் என்று இறையச்சத்திலே இருக்கிறார், தொழுகையில் இருக்கிறார், ஒரு ஆண் திலாவத்தில் இருக்கிறார். இப்படி இருந்தால் அவருக்கு இந்த உலகத்தினுடைய தேவைகளை எப்படி பூர்த்தி செய்ய முடியும்? அதே போன்று ஒரு மனிதர் உலகத்திலே மூழ்கி கிடக்கிறார், உலகத்திலே மூழ்கி கிடக்கிறார், அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறார். இரண்டு நபர்களும் சரிசமமானவர்கள்தான். சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாஹுக்கு இபாதத் செய்து அல்லாஹ்க்கு அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பூர்த்தி செய்துவிட்டு அதை அதற்கடுத்து இருக்கக்கூடிய அடியார்களுடைய கடமை ஹுகூகுல் இபாத் என்று சொல்லப்படக்கூடிய குடும்பத்தினுடைய தேவைகள், மனைவி மக்களுடைய தேவைகள், நம்முடைய உலகத்தினுடைய தேவைகள், இதுவெல்லாம் இரண்டும் சேர்ந்து செய்யும் போதுதான் நமக்கு இந்த உலகத்திலும் பயன் கிடைக்கும், மரணத்திற்கு பிறகு மறுமையிலும் பயன் தரும். அந்த உழைப்பு என்பது எல்லா மனிதர்களுக்கும் கட்டாயம் இருக்க வேண்டும். இன்று உலகத்தில் இந்த தாஜ்மஹால் இருக்கிறது, உலக அதிசயங்கள் அதுவும் ஒன்று. இன்று அந்த தாஜ்மஹாலை பற்றி பேசப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. அதிசயங்களில் ஒன்றாக அதை வைப்பதெல்லாம் அதற்கு காரணம் என்ன? அதை யார் தயாரித்தாரோ அதற்கு பின்னால் உழைப்பு இருந்ததின் காரணமாக தான் மிகப்பெரிய நீண்ட நெடிய அறிவு, அதற்குண்டான ஏற்பாடுகள், உழைப்புகள் இருந்ததின் காரணமாக தான் இன்றளவிலும் தாஜ்மஹால் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆசியா கண்டத்திலேயே இரண்டாவது அணை என்று பேர் இருக்கக்கூடிய மேட்டூர் அணை, மிகப்பெரிய பரப்பளவில் மிகப்பெரிய ஒரு அணை ஆசியா லெவல்ல இந்த அளவுக்கு பேசப்படுகிறது என்றால் அதற்குண்டான முயற்சிகள் எந்த அளவுக்கு வலுவான முயற்சிகளை எடுத்திருப்பார்கள். அந்த உழைப்பின் காரணமாக தான் இந்த அளவுக்கு ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சமீபத்தில் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக ஒரு சிறிய பையன், பதினான்கு வயது பையன், சிறுவன், அந்த கிரிக்கெட்டினுடைய அந்த விளையாட்டு பயிற்சியில் கிரிக்கெட்டில் விளையாண்டு நூறு சத நூறு சதவீத நூறு ரன்களை அடித்தார். பெயர் கூட நம்ம ஞாபகத்துக்கு இல்லை. பதினாலு வயசு பையன் ஒரு அணியில இருந்து நூறு ரன்களை அந்த அணிக்காக எடுத்து கொடுத்தார். எடுத்துக்கொண்டு அதுதான் அவருடைய முதல் போட்டியும் கூட.
அடித்தெல்லாம் முடித்த பிறகு, விளையாட்டு முடிந்த பிறகு அவரிடத்தில் கேட்கப்படுகிறது, இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? நூறு ரன்களை எடுத்திருக்கிறீங்க, நீங்க எப்படி பார்க்குறீங்க? பதினாலு வயசு பையன்ட்ட அந்த பையன் சொன்ன, அந்த சிறுவன் சொன்ன வார்த்தை, நான் இத்தனை ஆண்டுகளாக நான் இத்தனை ஆண்டுகளாக உழைத்த உழைப்பினுடைய அந்த பிரதிபலன் தான் இது. இத்தனை ஆண்டுகளாக சிறு வயதிலிருந்து அந்த பையன் இதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறான். முயற்சிகள் எடுத்து சிறுவயதிலேயே இது போன்ற பட்டங்கள் பெறுவதற்குண்டான ஒரு சாதனையை அந்த சிறுவன் ஏற்படுத்தி கொண்டதின் காரணமாக தான் அவனை பற்றி நான்கு நாட்களுக்கு முன்பாக எல்லா ஊடகங்களும் பேசியது. அதற்கு காரணம் என்ன? உழைப்பு. உழைப்பு இருந்தால் மட்டும்தான், முயற்சி இருந்தால் மட்டும்தான் உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுப்பான். எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் நான் சுவனத்தை அடைந்து விட வேண்டும், நான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைந்து விட வேண்டும், நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், உலகத்துல சுகமா வாழணும், எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் நாம் நினைப்பது இது மடத்தனத்தின் உச்சம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி முயற்சிகள் எடுத்து அதற்கான நேரங்களை ஒதுக்கி அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி அருள்வானாக. நேத்து மே ஒன்று உழைப்பாளிகள் தினம், நமக்கெல்லாம் தெரியும் உழைப்பாளிகள் தினம். வெறுமன வாட்ஸ்அப்பினுடைய ஸ்டேட்டஸ்கள்லாம் பார்த்தா உழைப்பாளிகள் தினம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. யார் வந்து உழைப்பாளிக்கு வேலை செய்பவர்களுக்கு வேர்வை காய்வதற்கு முன்னால் அவருக்கு கூலியை கொடுத்து விடுங்கள். எல்லாத்துடைய பெரும்பாலான ஸ்டேட்டஸ்கள் இருந்துச்சு. வெறுமன அன்றைய நாள் மட்டும் அவர்களுக்கு அவர்களை சந்தோஷமாக வைப்பது, உழைப்பவர்களை சந்தோஷமாக வைப்பது, அன்றைய நாள் மட்டும் அவர்களுக்கு ஏதாவது அவர்களோடு பாசத்தோடு நடந்து கொள்வது, அவர்களுக்கு இனிப்புகள் வாங்கி தருவது இருக்கலாம். ஆனால் அந்த குணம், அந்த நிற அந்த நிலை எல்லா நாட்களிலும் இருக்க வேண்டும். அதுதான் இஸ்லாம் போதிக்கிறது. இந்தியாவில் நடந்த ஒரு ஆராய்ச்சி, உலகளாவிய அளவிலே முஸ்லிம்கள், அதிகமான முஸ்லிம்கள் தொழிலாளிகளாக இருக்கிறார்கள். இது ஒன்று. இந்திய அளவில் இஸ்லாமிய சமூகம் எதற்காக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த ஆய்வினுடைய முடிவில் பெரும்பாலான இஸ்மா இஸ்லாமியர்கள் தொழிலாளிகளாக இருக்கிறார்கள். என்ன காரணம்? தொழிலாளிகளாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எந்த அளவுக்கு தொழில்களில் ஈடுபடுகிறார்களோ அதனுடைய பிரதிபலனை உயர் அவருடைய உயர்வில் அவர்கள் காண்பதில்லை. தொழில் செய்தால், ஒரு தொழில் இருக்கிறோம் என்றால் தொழிலிலே உயர்வை இருக்க உயர்வு இருக்க வேண்டும். சில சில ஆண்டுகளில், பத்து ஆண்டுகளில், ஐந்து ஆண்டுகளில் உயர்வை அடைந்திருக்க வேண்டும். அவர் அதுதான் சரியான தொழில் என்பதற்கு அர்த்தம். இஸ்லாமியர்கள் அதிகமான நபர்கள் தொழிலில் இருக்கிறார்கள், ஆனால் அவருடைய உயர்வில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதாக அந்த இந்தியாவுடைய அந்த ஆய்விலே முடிவு செய்யப்படுகிறது.
நாம் யோசிக்க வேண்டும். நம்மில் யாராவது தொழிலாளியாக இருக்கிறோம், அல்லது தொழிலாளர்களுக்கு தொழிலாளிகளை வைத்து முதலாளிகளாக இருக்கிறோம், அல்லது அந்த தொழில்களின் மூலமாக வருமானத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய தொழில்கள் எப்படி இருக்கிறது? இஸ்லாத்தினுடைய அந்த அமைப்புக்கு தோதுவாக இருக்கிறதா? என்னுடைய என்னிடத்தில் நான் முதலாளியாக இருக்கிறேன், என்னிடத்தில் தொழிலாளி இருக்கிறார், அவரை நான் எந்த விதத்தில் நடந்து கொள்கிறேன்? இஸ்லாமிய ஷரியத்தின் பிரகாரம் அவரை தொழிலாளியாக நடத்தப்படுகிறேனா அல்லது நான் முதலாளியாக நடந்து கொள்கிறேனா என்று நாம் பார்க்க வேண்டும். அதுதான் காரணம் இன்று அதிகமான நபர்கள் தொழிலாளியாக இருக்கிறார்கள். ஆனால் எப்படி தொழில்களை செய்ய வேண்டுமோ அந்த அதன் அடிப்படையில் செய்யவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி அதாவது உலகத்தினுடைய முறை என்பது ஒரு இருக்கிறது, ஷரியத்தினுடைய முறை என்பது வேறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எந்த தொழிலை செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அதுதான் தொழில். ஒரு தொழிலுக்கு எது ஹலாலான முறை என்று சொன்னார்களோ அதுதான் தொழில். இவர் காலையிலிருந்து இரவு முழுக்க கடுமையாக உழைக்கிறார், கடுமையாக உழைக்கிறார். ஆனால் ஷரியத்திற்கு மாற்றமான முறையில் முறைக்கு உழைக்கிறார். உதாரணத்திற்கு மதுபான கடையில் இருக்கிறார், தொழிலாளியாக இருக்கிறார். காலையிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்கிறார். அந்த தொழில் அவருக்கு எந்த ஒரு பலனையும் கொடுக்காது. அந்த வருமானத்தில் எந்த ஒரு பரக்கத்தும் இருக்காது. காலையிலிருந்து இரவு முழுக்க செய்கிறார் வியாபாரம், ஹலாலான வியாபாரம் செய்கிறார், நல்ல துணி வியாபாரம் செய்கிறார். ஆனால் அவருடைய வார்த்தை சுத்தமில்லை. பொய்ய சொல்லி வியாபாரம் செய்கிறார், புறம் சொல்லி பொய்ய சொல்லி மோசடி செய்து வியாபாரம் செய்கிறார். இப்படியெல்லாம் இருந்தால் நம்முடைய தொழில்களில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதை நாம் பயன் அடைய முடியாது. ஷரியத்தை என்ன சொல் ஷரியத்து என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் நாம் தொழில்களை செய்யும் பொழுது, தொழிலாளியாக நாம் பயணிக்கும் பொழுது, அந்த தொழிலாளிகளுடைய விஷயத்தில் முதலாளிகள் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுக்கு எந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை கண்டிப்பது, அடிக்கிறது, திட்டுறது, தகாத வார்த்தைகளை பேசுவது, இதுவெல்லாம் செய்கிறோம். ஆனால் நல்ல முறையில் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அவருடைய வருமானத்தில் பரக்கத்து இருக்காது. காரணம், தொழிலாளி தொழிலாளியை எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று தெரியவில்லை. ஷரியத்திற்கு மாற்றமான முறையிலே தொழில் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வியாபாரத்தில் எங்கிருந்து பரக்கத்து இருக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபிமார்களுக்கு எந்த இரண்டு அம்சங்கள் கொடுக்கப்பட்டதோ, எந்த இரண்டு கட்டளைகள் கொடுக்கப்பட்டதோ அதே கட்டளைகள் முஃமினான மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, முஃமின்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன கட்டளை? யா அய்யுஹர் ரசூல் குலூ மின் தொய்யிபாதி வ அமலு சாலிஹா.
நபிமார்களே, தூதர்களே, நீங்கள் ஹலாலான தூய்மையான உணவுகளை உண்ணுங்கள். வஅமலு சாலிஹா, நல்ல அமல்களை செய்யுங்கள். ஹலாலான உணவை உண்ணுங்கள், தக்வாவோடு இருங்கள், நல்ல அமல்களை செய்யுங்கள். இது நபிமார்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம். அதே வார்த்தை அல்லாஹ் தஆலா முஃமினான அடியார்களுக்கு கூறுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தொய்யிபாதி மா ரஸக்னாகும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் ஹலாலான உணவை உண்ணுங்கள், ஹலாலான உணவை உண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியத்தை நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து வாழுங்கள், அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்து வாழுங்கள். அதே தக்வாவையும் அல்லாஹ் கூறுகிறான், ஹலாலான உணவையும் கூறுகிறான். ஹலாலான உணவு என்பது ஹலாலான வரும் ஹலாலான தொழிலாக இருக்க வேண்டும். ஹலாலான உணவு என்பது ஹலாலான தொழிலாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு மூட்டை தூக்குறார், இது ஹராமான தொழில் அல்ல, ஹலால் ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கம்மி குறைவான சம்பளம் அல்லாஹ் தஆலா ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே ஒரு நபர் சிறிது நேரத்திலே ஒரு ஹராமான வியாபாரம் இருக்கிறது. உதாரணத்துக்கு மதுபான கடை இருக்கு, லாட்டரி சீட் இருக்குது, அதே போன்று மது சூதாட்டங்கள் இருக்கிறது. இது போன்ற விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறார். குறைந்த நேரத்தில் அதிகமான சம்பளம், அதிகமான வருமானம், இது ஹராமாக்கப்பட்டு இது ஹலாலான தொழில். இந்த தொழில் மூலமாக நம் ஹலாலான ரிஸ்கை எதிர்பார்க்க முடியாது. இந்த ஹராமான தொழில்களின் மூலமாக, அதனுடைய வருமானத்தின் மூலமாக நம்ம ஹலாலான வருமானத்தை, ஹலாலான உணவை நாம் சாப்பிட முடியாது. இரண்டாவது விஷயம், ஹலாலான சம்பாத்தியம். நாம் நம்முடைய கையிலிருந்து போடக்கூடிய நம்முடைய வியாபாரம் ஹலாலான வியாபாரமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, நாம் பொருள் ஈட்டக்கூடிய அந்த பொருட்கள் ஹலாலாக இருக்க வேண்டும். வட்டிக்கு வாங்கி விடுறது, காசை வாங்கி வட்டிக்கு வாங்கி பொருள் ஈட்டுறது, பொருள் போடுறது, பொருள் எடுக்கிறது, இப்படியாக இருந்தால் எத்தனை லட்சங்கள் சம்பாதித்தாலும் அதில் ஹலாலான வருமானமாக, ஹலாலான ரிஸ்காக கருதப்படாது. ஹலாலான ரிஸ்க் என்பது ஹலாலான முறையில் உழைக்க வேண்டும், ஹலாலான சம்பாத்தியத்தை செய்ய வேண்டும், ஹலாலான முறையிலே பொருள் ஈட்ட வேண்டும். இந்த மூன்றும் இருந்தால்தான் நம்முடைய உணவுகள் ஹலாலாக இருக்கும். நம்முடைய உணவுகள் ஹலாலாகிவிட்டால் நம்முடைய சிந்தனைகள் நல்ல சிந்தனைகளாக இருக்கும், நல்ல அமல்கள் செய்யக்கூடிய ஆர்வத்தை ஊட்டக்கூடிய சிந்தனைகளாக இருக்கும், நல்ல அமல்கள் செய்யக்கூடிய எண்ணங்கள் ஊட்டக்கூடிய சிந்தனையாக இருக்கும். இல்லை என்றால் ஹராமான முறையில் நம்முடைய வயிற்றுக்குள் உணவுகள் சென்று விட்டால் நம்முடைய சிந்தனைகளும் சீர்கெட்டுவிடும். ஹராமான விஷயத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும், ஹராமான விஷயங்களை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும், ஹராமான முறையிலே பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய, ஹராமான முறையிலே ஒரு மக்களோடு பழகக்கூடிய ஒரு நிலையை அந்த ஹலா ஹராமான பொருளாதாரத்தின் மூலம் ஏற்படக்கூடிய விளைவுகள். எனவே நம்முடைய பொருளாதாரம் ஹலாலான பொருளாதாரமாக இருக்க வேண்டும். அதே போன்று தொழிலாளிகள் முதலாளிகள் அவர்கள் என்ன கடமையோ என்ன உரிமையோ அதை கொடுத்து தங்களுடைய பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு தொழிலாளி இருக்கிறார், தன்னுடைய ஒரு கடைக்கு செல்கிறார். ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும், இரவு பத்து மணிக்கு என்றால் ஒன்பது மணிக்கு அவர் இருக்க வேண்டும். அவர் பதினோரு மணிக்கு வந்துகிட்டு ஒன்பது மணிக்கே நைட்டு போயிடுறாரு. சம்பளம் கொடுத்துருவாங்க. ஆனா அவருடைய சம்பளத்துல பரக்கத்து இருக்காது, சம்பளத்துல அவருடைய சம்பாத்தியத்தில் பரக்கத்து இருக்காது. அதே போன்று முதலாளி அவர் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை பின்னால் தள்ளி போடுகிறார். சம்பளத்தையும் வாங்கி வேலையும் வாங்கிக் கொள்கிறார். அவர் சம்பளத்தை பத்து நாட்கள் ஐந்து நாட்கள் தள்ளி போட்டுக் கொண்டே இருக்கிறார். அல்லாஹு தாலா அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸே குதுசி, அல்லாஹே சொல்கிறான், நான் மூன்று மணிக்கான மனிதனிடத்திலே கியாமத் நாளில் என்னுடைய வழக்கை பதிவு செய்வேன். அல்லாஹ் கூறுகிறான், முதலாவது ஒரு சுதந்திரமான ஒரு மனிதனை பிடித்து அடிமை என்று விற்று அந்த அந்த காசை தின்பவனுக்கு நான் எதிராக நான் அவனுக்கு அவனுக்கு நான் வழக்கை தொடுப்பேன். இரண்டாவது, ஒரு மனிதர் வேலைக்காக ஆளை நியமித்து கூலி பேசி அந்த வேலையெல்லாம் அவரிடத்திலிருந்து வாங்கிவிட்டு கூலியை கொடுக்காத அந்த மனிதரோடு நான் வழக்கு பதிவு என்பதாக அல்லாஹு தாலா கியாமத் நாளை பதிவு என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறான். ஏன் நம்முடைய தொழிலாளிகள் யாராவது நமக்கு கீழ் வேலை செய்கிறார் என்ற அவருடைய விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று இன்று பல நம்முடைய சமுதாயத்தில் பல நபர்கள், பல பெண்கள் இருக்கிறார்கள். அதே போன்று ஆண்களும் கூட உடலெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். ஆனால் சம்பாதிப்பதற்கு ஒரு சோம்பேறித்தனம் காரணம். அதனுடைய விளைவாக பல நபர்களிடத்தில் சென்று யாசகம் கேட்பது. யாசகம்னா யாசகம் கேட்கிற மாதிரி இல்லை, எனக்கு இந்த உதவி இருக்குது, எனக்கு செஞ்சு கொடுங்க, அது ஒரு வகையில யாசகம் தான். பள்ளி பள்ளியாக சென்று யாசகம் கேட்பது, இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய தவறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி வந்தார், யா ரசூலல்லாஹ் எனக்கு யாசகம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு கேட்டார், உங்க இடத்துல என்ன இருக்குது? அந்த அந்த மனிதர் சொன்னார், என்னிடத்துல ஒரு போர்வை இருக்கிறது. ஒரு போர்வையும், அந்த போர்வை எப்படிப்பட்ட போர்வை அப்படின்னா, அந்த போர்வையை விரிச்சுக்குவேன், அதையே அப்படி நான் சுருட்டி போத்திக்கும் கொள்ளுவேன். ஒரே ஒரு குவளை இருக்கிறது, அதுதான் தண்ணி குடிச்சுக்குவேன். இது இரண்டே ரெண்டு பொருள் தான் வைத்திருக்கிறார். இந்த மனிதருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இந்த பொருளை யாராவது விலைக்கு வாங்க இருக்கிறீர்களான்னு கேட்டு சஹாபாக்கள் இரண்டு திர்ஹத்துக்கு அந்த பொருளை வாங்கினார்கள். ஒரு திர்ஹத்தை நீ உன்னுடைய ஆடைக்காக வைத்துக்கொள், இன்னொரு திர்ஹத்தை நீ கோடாரி வாங்கி வா என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னார்கள். சென்று பதினைந்து நாட்களுக்கு பிறகு வா என்று சொன்னார்கள். அந்த மனிதர் சென்றார். சென்று கோடாரி வாங்கிவிட்டு விறகுகளை வெட்டினார். விறகுகளை வெட்டி வாங்கிய பிறகு பத்து திர்ஹங்களை எடுத்து வந்தார். சில பதினைந்து நாட்களுக்கு பிறகு பத்து திர்ஹத்திலே அவருக்கு என்ன தேவையோ அந்த உடைகளை வாங்கி கொண்டார், உணவுகளை வாங்கி கொண்டார். மீதமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தன்னுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டார். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் யாசிப்பதற்கு அனுமதிக்கவில்லை, யாரையும் யாசிப்பதற்கு அனுமதிக்கவில்லை. ஏன் இந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கிறார்கள்? ஒரு மனிதர் தன்னுடைய ஹலாலான முறையில் தொழிலை செய்கிறார், காலையில் சென்று இரவு வரையிலும் செய்கிறார் ஹலாலான முறையில். அந்த ஹலாலான முறையில் செய்யக்கூடிய தொழிலின் காரணமாக களைப்படைந்து விட்டால் அந்த அன்றைய இரவு அவர் மகஃபிரத் செய்யப்பட்ட நிலையில், அவர் பொருந்திக் கொள்ளப்பட்ட நிலையில், அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழில் என்பது நமக்கான தொழில், நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய செலவினங்களுக்காக செய்யப்படக்கூடிய தொழில். அதுவே நாம் ஹலாலான முறையில் செய்யும் போது அல்லாஹு தாலா அதற்குண்டான பரக்கத்தையும் கொடுத்து விடுகிறான், நம்முடைய பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி தொழில் செய்ய வேண்டும், ஹலாலான முறையில் எப்படி பொருளை ஈட்ட வேண்டும், சம்பாத்தியம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அதன் அடிப்படை நம்முடைய பொருளாதாரத்தையும் அதன் அடிப்படை நம்முடைய சமூ சம்பாத்தியத்தை ஏற்ப ஏற்று ஏற்படுத்திக் கொள்வோமேயானால் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் யாருடைய கையை ஏந்தாதவனாக அல்லாஹ் வைத்திருப்பான். யாருக்கும் யாரிடத்திலும் சென்று கையா கையேந்த அளவுக்கு அல்லாஹ் வைக்க மாட்டான். அதே போன்று மறுமையிலும் நல்ல நிலை அல்லாஹ் கொடுப்பான் என்பதில் பல வரலாறின் மூலமாக, பல ஹதீஸ்கள் மூலம் பார்க்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தொழில்களை நீதமான முறையில் நம்முடைய தொழில்களை ஆக்கக்கூடிய தொழில்களாக, அதே போன்று நம்முடைய வருமானத்தை ஹலாலான முறையிலே பொய் பொய் பேசாமல், கோல் சொல்லாமல், மோசடி செய்யாமல் நம்முடைய வியாபாரங்களை செய்யக்கூடிய வியாபாரமாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தாலா எப்படி இந்த உலகத்திற்காக, உலகத்தில் உயர்வை அடைவதற்காக உழைப்பில் உய உழைப்பில் நாம் நேரத்தை செலவிடுகிறோமோ அதே போன்று மறுமையில் உயர் அந்தஸ்தை பெறக்கூடிய அந்த உழைப்பையும் அல்லாஹு தாலா உலகத்திலிருந்து செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்ப.